இந்த வீடியோவில் கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு அதை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் எப்படி அது கனெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதனுடைய மெயின் டாபிக் வந்து திருப்பியும் manipur தான். போன வீடியோவில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் மணிப்பூருக்கு ஏன் போகலை, அதுக்கான காரணங்கள், அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறத நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசருடைய அட்வைஸ் படி அதை எல்லாத்தையும் பார்த்தோம். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம் தெள்ள தெளிவு. இதுக்கு வந்து ஆக்சுவலாக இதை முன்னாடி போடுறதா இல்லை அந்த வீடியோ முன்னாடி போடுறதா எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்தது. ஏன்னா இதுதான் பேக்ரவுண்டு, இதில் தான் அந்த மாதிரி பல விஷயங்கள் அதை சார்ந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு அதை தொடர்ந்து அடுத்த வீடியோவாக இன்னைக்கு அது எங்கே கொண்டு போய் நிறுத்தியிருக்கு இந்தியாவில் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்ன இந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா 1818 அந்த வருஷத்தில் பிரிட்டிஷ் அரசுக்கும் இங்கே ஆண்டுகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் பேஷ்வாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புனாவை சுற்றி இருக்கிற Maratha, okay, Marathi kings, Maharashtra Peshwa Bajirao அப்படின்னு கூட கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சினிமா கூட பெருசாக வந்திருக்குது. எனக்கு ஜென்ரலாக வந்து சினிமாலேருந்து எக்ஸாம்பிள் சொல்கிறதோ இல்லை சினிமாவை பற்றி பேசுகிறதோ பிடிக்காது. ஆனால் ஹிஸ்டாரிக்கலாக இருந்ததுன்னா அதுலேயும் வந்து ஒரு உண்மைத்தன்மை இருந்ததுன்னா அதை பற்றி பேசுவேன். ஆனால் வடிவேலு சொன்னார், இவர் சொன்னார், அது மாதிரி எனக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு பிடிக்காது. அது எதனால அப்படின்னா இந்த சினிமா தான் வந்து பாதி வந்து சினிமா அண்ட் சீரியல் SS ஸ்கொயர்னு ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்கேன். அது வந்து ஓரளவுக்கு மக்களை சீரழிச்சதுக்கான காரணமே அதுதான். அதனால் அது எனக்கு அது மேலே ஒரு சின்ன வெறுப்பு, அவ்வளோதான். ஆனால் ஹிஸ்டாரிக்கல் நான் வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய இரண்டு முக்கியமான சீரியல் ஹிந்தியில், அதுவும் சந்திரகுப்த மௌரியா, அருமையான Hindi dialogues and Indian history. அடுத்தது வந்து அலெக்சாண்டருக்கும் புருஷோத்தமருக்கும் அந்த ஹிஸ்டரி. இந்த ரெண்டு சீரியலும் அடிக்கடி நான் பார்க்கக்கூடியது. எதனாலனா என்னோட ஹிஸ்டரி நாலேஜை திருப்பி திருப்பி எனக்குள்ள ஏற்றிப்பேன். அதே மாதிரி அதில் இருக்கிற ஹிந்தி பிரயோகங்கள் எனக்கு நல்ல ஒரு இதையும் கொடுக்கும், அண்டர்ஸ்டாண்டிங்கையும் கொடுக்கும். இங்கிலீஷ் சப்டைட்டிலோட வருது, பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்து தமிழில் அந்த மாதிரி சீரியல்லாம் எடுக்கிறதே கிடையாது. ஹிந்தியில் நிறையா இருக்கு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கேன் நான். சரி, அதை விட்டுடுவோம். இப்போ இது வந்து இவங்க ரெண்டு பேருக்கான போர் நடந்தது 1818 நடந்தது. அப்புறமா தான் பிரிட்டிஷ் அரசாங்கம். அந்த பிரிட்டிஷ் பேஷ்வா பாஜிராவ் அவருடைய ரெக்கார்டு என்ன அப்படின்னா, பல பேஷ்வாஸ்கள் வந்து மகாராஷ்டிராவை ஆண்டிருக்காங்க. புனாவை சுத்தி இருக்கிற பகுதிகளை அவங்க தான் ஆண்டிருக்காங்க. அதுல அவங்க எல்லாருமே என்ன அப்படின்னாக்கா, சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு கீழே இந்த இடத்தெல்லாம் நீங்க பாத்துக்கங்கன்னு கொடுத்து நாளடைவுல அவங்களே ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி ஆனவங்க தான் அவங்க எல்லாமே. அவங்களுக்குள்ள நிறைய ரிலேஷன்ஷிப்பும் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. ரொம்ப ஹிஸ்ட்ரி போனோம்னா இப்போ இதுவே வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து சார் அந்த ஹிஸ்ட்ரி இப்படி இந்த ஹிஸ்ட்ரி அப்படி போகாதீங்க. அது ஏன்னா ரொம்ப டீட்டெயிலாக போக முடியாது. இது சின்ன ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளெல்லாம் அவ்வளோ பேச முடியாது. ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன் நான், அவ்வளோதான். சரி, இப்போ இதை வந்து என்னன்னா அந்த பேஷ்வா பாஜிராவ் நான் சொன்ன மாதிரி இந்த சினிமா வந்தது இல்லைங்களா, அவர் வந்து ஒன் ஆஃப் the ஒரு மிகப்பெரிய வீரர், போர் வீரர். அவர் கிட்டத்தட்ட 42 போர் அவர் நடத்திருக்காரு அவருடைய வாழ்நாள்ல. ஒரு போர்ல கூட அவர் தோத்தது கிடையாது. இது ரெக்கார்டு, அது வேணா நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிரிட்டிஷர்ஸ் வந்து கடைசியில என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பேஷ்வா கிங்கடத்தை அப்படியே ஒழிச்சிட்டாங்க. அந்த அரசு அப்படியே அந்த ராஜ்யத்தையே வந்து வெற்றி கண்டு இது பண்ணாங்க. இந்த போர் எங்க நடந்தது அப்படின்னா, புனாவுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய ஒரு வில்லேஜ், அதுக்கு வந்து கோரேகாவ் பீமா அப்படின்னு பேரு, ஆர் பீமா கோரேகாவ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த பேரு நல்லா ஞாபகம் வச்சுக்க. இது பின்னாடி வந்து இந்தியாவில நடக்கக்கூடிய பல தகாத செயல்களுக்கு ஒரு மூல காரணமாக இருக்கக்கூடிய வில்லேஜ் அது. அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த பீமா கோரேகாவ்ல வந்து பேஷ்வாக்கள் தோற்கடிக்கப்பட்டார்கள். அதுல வந்து பிரிட்டிஷோட பல இந்திய மக்களும் சேர்ந்தாங்க. இந்த இடத்துல நான் ஒரு சின்ன குறிப்பு உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். அது என்னன்னா, பிரிட்டிஷர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த காஸ்ட், கிரீடு, ஒரு காஸ்ட்டுக்கும் மற்றொரு காஸ்ட்டுக்குமான எனிமிட்டி, அதாவது வெறுப்புகள், இதெல்லாம் தூண்டப்பட்டு ஒரு பீக்ல இருந்த டைம். அதனால சில காஸ்ட் வந்து அவங்க கூட பிரிட்டிஷர்ஸ் சேர்ந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எதுக்காக பிரிட்டிஷர்ஸ் கூட சேர்ந்தாங்கன்னா, அப்பர் காஸ்ட்னு சொல்லக்கூடிய மராத்தாஸ் வந்து அவங்கள ரொம்ப கொடுமைக்கு படுத்தினாங்க, கொடுமைப்படுத்தினாங்கிறது தான் காரணமா அவங்க சொல்லப்பட்டது. அதனால அவங்க பிரிட்டிஷர்ஸ் கூட சேர்ந்து இந்த பேஷ்வாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, பேஷ்வாஸ் ஆக்சுவலா பிராமின்ஸ், அதை தவிர அவங்க மராட்டாவுடைய இதுவும் இருக்கு. அந்த அரசுகளை அவங்க வந்து தோற்கடிச்ச ஒரு நாள் அது. அதுல வந்து கிட்டத்தட்ட 500ல இருந்து 600 பேஷ்வாக்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறதும் சரித்திர ஆதாரம் இருக்கு. இதுக்கு அப்புறமா என்ன பண்ணாங்க, இந்த வெற்றி கொண்டாட்டம் எல்லாம் ஆயிடுச்சு, ரைட்டு, நல்லது, ஓகே. அந்த இடத்துல பிரிட்டிஷ் வந்து எப்பவுமே இந்த ஒரு மகா கேவலமான புத்தி, அதாவது இந்த காஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த நெருப்பை அணைய விடாம ஊதி ஊதி வச்சுக்கிறதுக்காக அந்த இடத்துல என்ன பண்ணாங்கன்னா, விஜய ஸ்தம், அதாவது விக்டரி பில்லர் அப்படின்னு ஒரு பில்லரை அந்த பீமா கோரேகாவ் அப்படிங்கிற வில்லேஜ் பக்கத்துல அவங்க அமைச்சாங்க. ஸோ அதுலேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப இது வந்து ரீசெண்டா நடந்தது. ஆதி காலத்துல அது பிரிட்டிஷர்ஸ் டயத்துல எல்லாம் அது நடக்கல. இதுக்கப்புறமா இப்ப சமீபத்துல ஒரு 30-40 வருஷமானு கூட வச்சுக்கலாம் நம்ம. ஒவ்வொரு வருடமும் 1ஆம் தேதி ஜனவரி அன்னைக்கு அந்த இடத்துல போய் பிரிட்டிஷர்ஸ் கூட சேர்ந்து இருந்த இந்தியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதை ஒரு வெற்றி விழாவா கொண்டாடுறத ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது நடந்தது மாதிரி, இது இப்ப நடந்தது. இதுதான் ஆரம்ப கட்டம் இந்தியால நடந்துகிட்டு இருக்கிற இன்னைக்கு பல விதத்திலையும் அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிற ஒரு நிகழ்வுக்கு அடித்தளம் இதுதான். இந்த பீமா கோரேகாவ்ல நடத்தக்கூடிய வெற்றி விழா, அதாவது லோவர் காஸ்ட் வந்து அப்பர் காஸ்ட்டை ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற வெற்றி விழா இன்னைக்கும் கொண்டாடப்பட்டுதான் இருக்கு. நான் திருப்பி சொல்றேன், நான் யாரையும் சார்ந்து இல்லை. இவங்க நல்லது செஞ்சாங்க, அவங்க கெட்டது செஞ்சாங்க, இல்லை அவங்க கெட்டது செஞ்சாங்க, இவங்க நல்லது செஞ்சாங்க, அந்த விவாதத்துக்குள்ள போகாம செஞ்ச அனைத்து அநியாயங்களும் தகுடு தத்தங்களும் இந்தியர்களை பிரித்து ஆண்ட ஒரே சூழ்ச்சிகரமான ஒரு இது யாரு அப்படின்னா பார்ட்டி இதுக்கு த பிரிட்டிஷர்ஸ். அப்படி மட்டும்தான் நான் அறுதிட்டு சொல்றேன். அதை தவிர இந்தியருக்குள்ள எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த பீமா கோரேகாவ்ல வந்து 2018 31ஆம் தேதி, ஓகே, 31/12/2017 17 அன்னைக்கு ஒரு மீட்டிங் போட்டாங்க. இது யாரு மீட்டிங் போட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்கர் பரிஷத் அப்படிங்கிற ஒரு குழு. அவங்க வந்து இந்த பீமா கோரேகாவுக்குள்ள ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்ல வந்து உணர்ச்சிகளை தூண்டி அதுக்கப்புறம் வெறுப்புகளை விதைத்து உடனடியாக ஆக்ஷன் செய்யற மாதிரி தூண்டிவிடப்பட்டு பல விதத்திலையும் அவங்களுடைய அப்படியே ஒரு ஆக்ரோஷத்தை வளர்த்து ஒரு கம்யூனல் வயலன்ஸுக்கு அடித்தளம் போடப்பட்டது யாரால அப்படின்னா எல்கர் பரிஷத் அப்படிங்கிற ஒரு குழுவால. உடனே என்ன ஆயிடுச்சு, 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த இது நடந்தது இல்லைங்களா, அதாவது விக்டரி விழா, ஓகே, அதுல வந்து கலவரம் வெடிச்சது. தூண்டுதல் செஞ்சது எல்கர் பரிஷத். கலவரம் வெடிச்சதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பல வீடுகள்லாம் தீக்கு இரையாக்கப்பட்டன. பெரிய லெவல்ல கம்யூனல் வயலன்ஸ், மகாராஷ்டிராவோட ஹிஸ்டரியில ஒரு பெரிய கம்யூனல் வயலன்ஸ் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க அடிக்கடி. ஸோ அந்த இடத்துல இது தவிர பல, அதாவது இது நான் இந்த எந்த ஆங்கிள் சொல்றேன்னா இந்துக்களுக்கு உள்ளேயே ஏற்படுத்தப்பட்ட கிளப்பி விட்டு ஆக்ரோஷமத்தை உண்டு பண்ணி உணர்ச்சிகளை தூண்டி விதைக்கப்பட்ட ஒரு போராட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலவரம் அப்படின்னா, அதாவது கம்யூனல் வயலன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பெரிய அளவுல. இதை தவிர இன்டர் ரிலிஜன்ல நடந்திருக்கு, அதெல்லாம் பெரிய விஷயம், அது வேற விஷயம், அதை பத்தி நம்ம பார்க்க வேண்டாம். இந்துக்களுக்குள்ளேயே கலப்பு இது யார் செஞ்சாங்கன்னா திருப்பி நான் சொல்றேன், அந்த எல்கர் பரிஷத். சரி சார், இந்த எல்கர் பரிஷத்துல யார், இது வந்து என்னாச்சு, இந்த கலவரம் வெடிச்சு போச்சு, எல்லாம் ஆச்சு, எல்லாம் முடிஞ்சுது. இந்த அதாவது 1/1/2018 உடனே என்ன பண்ணாங்கன்னா போலீஸ்லாம் வந்தாங்க, இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணாங்க. அந்த எல்கர் பரிஷத்துல யார் யாரெல்லாம் முக்கியமான ஆளோ அவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. நான் ஒன்னொன்னா படிக்கிறேன் அந்த ஆளுக்கெல்லாம் பேர்லாம், உடனே உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சு யார் அந்த எல்கர் பரிஷத்துல இருக்காங்க அப்படின்னு. நம்பர் 1 வர வர ராவ், இவர் ஆந்திரா அண்ட் மகாராஷ்டிரா பார்டரை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் வந்து சுதா பரத்வாஜ், அதுக்கப்புறம் முக்கியமான நபர், இவரை பத்தி பின்னாடி சொல்றேன் நான், ஆனந்த் தெல்தும்பே, ஓகே. அதுக்கப்புறம் வந்து வெர்னான் கொன்சால்ஸ், அருண் பெரேரா, ஷோமா சென், கௌதம் நவலக்கா, மகேஷ் ராவத். அதுக்கப்புறம் மிகவும் குறிப்பிடப்பட வேண்டிய இன்னொருத்தர் வந்து ஸ்டான் சுவாமி. இந்த ஸ்டான் சுவாமியை முடிச்சுட்டு மற்ற விஷயத்துக்கு வந்துடலாம். இந்த ஸ்டான் சுவாமி அப்படிங்கிற வந்து ஒரு இவாஞ்சலிஸ்ட், அவர் வந்து ஒரு மத போதகர். அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் டெல்லியில சிறையில வச்சிருந்தாங்க. உடம்பு வேற சரியில்லை, அப்படியே அவர் சிறையிலேயே இறந்து விட்டார். வருத்தமான செய்தி தான். ஆனா அவர் பல தகாத செயல்களையும் ஈடுபட்டிருந்தார் இந்த எல்கர் பரிஷத் மூலமா. இதுல இருக்கிற நேம் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் யார், இதுக்கு பின்னாடி பெரிய ஸ்டோரி வருது. நான் அதை வந்து சொல்றேன் உங்ககிட்ட, அப்பதான் உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் புரியும். இது வந்து சாதாரணமா வந்து எந்த பத்திரிகையிலையும் இதெல்லாம் வராது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அது மாதிரி தான். பட் வேர்ல்டு நார்த்ல இங்கிலீஷ் எல்லா பேப்பர்லையும் வந்தது, ஊடகங்கள்லையும் விவாதிக்கப்பட்டது அந்த டயத்துல. சரி, 2018. இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. எதுல அரெஸ்ட் பண்ணாங்கன்னா Unlawful Activities Prevention Act, UAPA, UPA. அதுல வந்து பெயில் கிடைக்கிறது கஷ்டம். ஆனா இப்ப சமீபத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல வந்து யூபா நீங்க அப்ளை பண்ணாலும் சில கேஸ்ல வந்து பெயில் கொடுக்கத்தான் வேணும், அது அவங்களுடைய ஃபண்டமெண்டல் ரைட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்திருக்கு. அதையும் நம்ம பார்க்கலாம், டீட்டெயிலாக என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுல வந்து இவங்க எல்லாரும் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. சரி, இவங்களை அரெஸ்ட் பண்ணி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்தாங்க, எல்லாம் போச்சு, வந்தது. கிட்டத்தட்ட 15,000 பக்கம் உள்ள சார்ஜ் ஷீட்டை இவங்க பேர்ல போட்டிருக்கு. அதை இன்னும் ஃபைல் பண்ணலை, வச்சிருக்காங்க. இன்னும் பல இன்ஃபர்மேஷன் தேடிக்கிட்டு இருக்கு. இதுதாங்க பேக்ரவுண்ட். இந்த பீமா கோரேகாவ்ல நடந்த ஒரு மிகப்பெரிய, இவங்க எல்லாருமே வந்து எந்த குழுவை சேர்ந்தவங்க, எல்கர் பரிஷத்துங்கிற ஒரு பேர் இருந்தாலும் இவங்க அடிப்படையில இவங்க எதை சேர்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, Communist Party of India Maoist அப்படிங்கிற, அதாவது நக்சல் அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த நக்சல் வந்து ஆந்திரால சில இடங்கள்ல நல்லகொண்டா அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சத்தீஸ்கர்ல பல இடங்கள்ல ட்ரைபல் ஏரியாஸ், அதே மாதிரி மகாராஷ்டிரா பார்டர்ல அந்த இடத்துல எல்லாம் இந்த நக்சல் இயக்கம் ரொம்ப, ஒரிசாலையும் கொஞ்சம் இருந்தது அப்படின்னுவாங்க. ஸோ இங்க எல்லாமே வந்து ரொம்ப கடுமையான நக்சல் இயக்கங்கள் இயங்கி வருகின்றன. பல வந்து பாதுகாப்பு படையில, போலீஸ்ல, அப்புறம் வந்து உள்நாட்டு பாதுகாப்பு படை CRPF, இதை பேர் பல வந்து போலீஸ்காரர்கள்லாம் இறந்துருக்காங்க. அவங்களையும் இறந்துருக்காங்க, என்கவுண்டர் ஆயிருக்கு, இது பண்ணிருக்காங்க. இதுல தான் வந்து அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு சமீபத்துலன்னா, இந்த நக்சல் இயக்கத்தை வந்து கம்ப்ளீட்டா இந்தியாவில இருந்து கம்ப்ளீட்டா ஒழிச்சிடுவோம் வர 25 டிசம்பருக்குள்ள அப்படின்னு கெடுவே கொடுத்திருக்காரு. பெருவாரியான நக்சல் வந்து அவர்களை வந்து எடுத்துட்டாங்க. அதாவது ஒண்ணு அவர்கள் கொலை செஞ்சு விட்டார்கள், என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா அவங்களே வந்து பல பேர் வந்து சரண்டரும் ஆயிருக்காங்க. அதுல சரண்டர் ஆனவர் தான் இதனுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய பிரகாஷ் ஓபான் அப்படிங்கிறவர். அவர் வந்து நேரா ஜார்க்கண்ட் போலீஸ்ல போய் சரண்டரே ஆயிட்டார். அவர் தலைக்கு மேல 10 லட்சம் ரூபாய் இதெல்லாம் பரிசு தொகை வேற அறிவிச்சிருந்தாங்க போலீஸ்ல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இவங்க எல்லாருமே இந்த மாவோயிஸ்ட், இந்த இவங்களுடைய எண்ணமே என்ன அப்படின்னா, இந்தியால வந்து இந்த டெமோக்ரஸி இதெல்லாம் ஒத்து வராது, இது வந்து எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்டும் கொண்டு வரணும். மாவோயிஸ்ட்னா யாரு? சீன தலைவர் மாவோ, ஓகே, அவருடைய கொள்கைகளை இங்க பரப்பணும் அப்படின்னு. இதைத்தான் வந்து சைனா வந்து நேபாளில் கடுமையா பண்ணிட்டு இருக்காங்க, தீவிரமா கையில் எடுத்து அங்க பண்ணிட்டு இருக்காங்க. நேபாள் இப்ப இருக்கிற அரசுல இருக்கிற பிரைம் மினிஸ்டரோ பல அரசியல்வாதிகளோ மினிஸ்டரோ எல்லாமே அந்த மாவோயிஸ்ட் கூட்டத்தை சேர்ந்தவங்க தான். அவங்க வந்து நேபாள கம்ப்ளீட்டா மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏத்திசம் அங்க வளர்த்துக்கிறதுக்காக, அதாவது மாவோயிஸ்ட் கம்யூனிஸ்ட் இவங்க எல்லாருக்குமே என்ன ஒரு கொள்கைனா, கடவுள் மறுப்பாளர்கள், கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க தான்.
ஓகே, இது சைனாலையும் இருக்கு. அது மாதிரி அங்கே ஏதோ புத்திசம்லாம் ரொம்ப பயங்கரமாக ஃப்ளரிஷ் ஆகிட்டுலாம் நினைக்க வேண்டாம். அது ஃபாரிஸ்டர் நேஷன்லாம் தாய்லாந்து போன்ற கம்போடியா அங்கே தான் இருக்கு. இங்கே சைனால வந்து புத்திசம்லாம் ஒன்றும் பெரிய அளவில் கிடையாது. சினிமாவில் மட்டும்தான் புத்திசம் வரும் சைனாவை பொறுத்த வரைக்கும். அதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது சில பேர்கிட்ட அங்கே சைனால போயிட்டு வந்தவங்க என்னுடைய ஸ்டூடெண்டோட ஃபாதர்லாம் இருக்காங்க, அதை அவங்க மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான் இதெல்லாம். அவங்களுக்கு வந்து மதமே கிடையாது அப்படின்னாங்க. கிறிஸ்டியானிட்டியும் கிடையாது, புத்திசமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, இவங்க வந்து அங்கே அந்த மாதிரி ஒரு ஆட்சியை கொண்டு வரணும். அது வந்து பல அனலிஸ்ட், நல்ல படிப்பு அறிந்து ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே என்ன சொல்லலாம், இது வந்து உட்டோப்பியன், அதாவது கனவு உலகத்துல இந்த மாவோயிஸ்ட்லாம் இருக்காங்க, கம்யூனிஸ்ட்லாம் இருக்காங்க, இது ஒத்தே வராது அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி ஒரு அது பிசுபிசுத்து போன ஒரு சித்தாந்தம் அப்படிங்கிறதான் நமக்கு தெரியுது. ஸோ இதுல தான் அவங்க முக்கியமா ஈடுபட்டிருக்காங்க. இங்க வந்து நம்ம எதை முக்கியமா பார்க்கறோம் அப்படின்னா, இதன் டாபிக்கையே நான் ஏன் எடுத்தேன் அப்படின்னா, ஒண்ணு வந்து பிரதம மந்திரிக்கு மணிப்பூர் போனா அவர் எதிர்கொள்ளக்கூடிய உயிருக்கு ஆபத்தான பல விஷயங்கள், அதை போன வீடியோல பார்த்தா இது அதனுடைய கண்டினியூவேஷனா நீங்க எடுத்துக்கணும். இதை விட இந்த பேக்ரவுண்டோட இந்த மணிப்பூர் விஷயத்தை நான் எதுக்காக இதை கொண்டு போறேன், இந்த அர்பன் நக்சல்ஸை பத்தி அப்படின்னு சொன்னாக்க, சமீபத்துல நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, மீடியால, சோசியல் மீடியால சரி, எல்லாத்துலயும் வந்து மிக மிக அதிக அளவுல பரபரப்பாக பேசப்படுவது, விவாதிக்கப்படுவது என்னன்னா, பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அமெரிக்கால ட்ரம்ப் மீட் பண்ணிட்டு வந்த உடனே இங்க இருக்கிற ஒரு பிரபல பத்திரிகையான ஆனந்த விகடன் வந்து அவர் மோடியை வந்து கையில செயின்லாம் போட்டு ஒரு கைதி மாதிரி ட்ரம்ப்புக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் போட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்திய மோடி ஆதரவாளர் தவிர அதை தாண்டி பலருக்கும் வந்து இது என்ன இவ்வளவு ஒரு கேவலமா போட முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் ஆனந்த விகடன் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பத்திரிகை சுதந்திரம், நாங்க எப்படி வேணா எங்களுடைய அதாவது ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் எப்படி வேணா நாங்க வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற அளவுல அதை சொல்லி அதுக்கு ஒரு முடிச்சிட்டாங்க. பட் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல தான் பாஜக, தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை வந்து ஒரு வீடியோல ஆனந்த விகடனை பத்தி எல்லாம் பேசும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு நூல் வெளியீட்டு விழா ஆனந்த விகடனால நடத்தப்பட்டது. அதுல வந்து புதுசாக கட்சி தொடங்கி இருக்கிற திரு விஜய், நடிகர் விஜய், அதுக்கப்புறம் மற்ற கட்சி பிரமுகர்கள்லாம் இருக்காங்க. அதுல அவர் குறிப்பிடும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆனந்த விகடனுடைய தரம் எந்த அளவுக்கு விழுந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஆனந்த் தெல்தும்டே அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அவர் வந்து அவருடைய குவாலிஃபிகேஷனை பாருங்க. அவர் வந்து பிடெக் படிச்சிருக்காரு, அதுவும் விஸ்வேஸ்வர ஐயா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிங்கிறது, இது வந்து NIT நாக்பூர்ல இருக்கிற இன்ஸ்டிடியூட். அதுக்கப்புறம் IIM அகமதாபாத்ல MBA படிச்சிருக்காரு. அவர் வந்து நக்சல் ஆயிட்டார். ஓகே, எதனால ஆனாரு என்னாரு, அவருடைய கொள்கை, அதனுடைய ஃபாலோ, ரைட், எல்லாம் ஓகே ஃபைன். இப்ப வந்து இந்த ஆனந்த் தெல்தும்டே அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்துல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அதனால அவருடைய அந்த சகோதரர் இது மாதிரி எல்லாம் சில பேரெல்லாம் கூப்பிட்டு வந்து அந்த மேடையில வச்சு பேச வச்சிருக்காங்க அப்படின்னு தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இயக்கம் தடை செய்யப்பட்டது, மாவோயிஸ்ட் இயக்கம் வந்து இந்தியால தடை செய்யப்பட்டது, நக்சல் இயக்கம் தடை செய்யப்பட்டது. அந்த இயக்கத்தை சேர்ந்தவரை வந்து அவருடைய சகோதரரும் இந்த என் அண்ணனால் நான் வந்து ஈர்க்கப்பட்டு இந்த இயக்கத்துல சேர்ந்தேன்னு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அவருமே வந்து அந்த இடத்துல அதுல வந்து கலந்துகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஆட்களை கூட்டி வச்சு ஒரு நிகழ்வு நடத்தக்கூடிய ஆனந்த விகடனுக்கு இந்த மாதிரிதான் கார்ட்டூன் போடுவாங்க. அதுக்கு தராதரம் இல்லாத ஒரு பத்திரிகை அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். அவர் சொன்னதை நீங்க எல்லாருமே வீடியோவை பார்த்திருப்பீங்க. எல்லாருமே வந்து ஆனந்த விகடன் அவரை கண்டிச்சதை மட்டும் பார்த்திருப்பீங்க. எனக்கு மட்டும் இந்த ஆனந்த் தெல்தும்புடைய பேரை நான் அவர் காதுல விழுந்த உடனே, ஆஹா இவங்க எல்லாம் நக்சல் இயக்கமாச்சே, மணிப்பூர்ல பெரிய லெவல்ல இவங்க ஒரு பிளான் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வந்தது. அதனாலதான் இதை நான் எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இதுல வந்து ஒரு நக்சல் இயக்கம் இன்வால்வ் ஆயிருக்குங்கிறத நம்ம புரிபடுது. ஸோ இதுக்கு அடுத்த வரக்கூடிய அடுத்த வீடியோல இவங்க எப்படி செயல்பட்டிருக்காங்க, எந்தெந்த மாதிரி எல்லாம் கொண்டு போயிருக்காங்க, இன்னைக்கு எந்த இடத்துல நிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். கூடவே TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடவும்.